நேர்களே, இன்றைய பகுதியில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயம், இளமையில் நரை, அதாவது முடி வெளுத்துக்கிறது. இப்போ நம்ம பார்க்குறது பதினஞ்சு வயசு, இருபது வயசு, இருபத்தி ரெண்டு வயசுலேயே தலையில் ஒயிட் முடி நரைச்சிடுது. பசங்களுக்கும் அதுவும் விசேஷமாக பெண் குழந்தைகளுக்கு டிப்ரெஷன் வருகிறது. மனசில் என்னடா நமக்கு இவ்வளோ சீக்கிரம் வெள்ளை வந்துடுச்சே, அடிக்கடிக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் மீட் பண்ணுறவங்க கிண்டல் கூட பண்ணுவாங்க, ஏய் கேள்வி வந்துட்டா பாரு தலையில் வெள்ளை முடி இருக்குது அப்படி இப்படின்னு. இதுக்கு என்ன காரணம்? அதான் பாருங்கள், எங்கள் மாதிரி வயசானவங்க வருது, இது சாதாரணமான விஷயம். ஆனால் இளமையில் ஏன் வருகிறது? இதுக்கு ஜோதிட ரீதியாக என்ன காரணம் பாருங்க. ஜோதிடத்தில் வெள்ளை முடி தலையில் வர்றதுக்கு காரணம் சூரியன், பித்தம், செவ்வாய், பித்தம். ரெண்டு கிரகம் பார்க்கணும், சூரியன், செவ்வாய். அதுக்கப்புறம் மூன்றாவது மனபாவம், சந்திரன். அதுக்கப்புறம் ரோகஸ்தானம், ஆறாவது பாவம். ஒரு ஜாதகத்தில், அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதி பலஹீனமாக இருக்கும் பொழுது அந்த இடத்தில் சூரியன் இருந்தால், அதாவது லக்னாதிபதி சூரியனுடன் இருந்தால், அங்க லக்னாதிபதி பலகீனமாக இருந்தால் அல்லது அஸ்தமாகிவிட்டால் சூரியனுடன், இவர்களுக்கு பித்தம் அதிகமாக இருக்கும். இரண்டாம் பாவத்தில் செவ்வாய், இரண்டாம் பாவத்தில் இரண்டாம் பாவத்துக்கு அதிபதியுடன் செவ்வாய் இருந்தாலும் இவர்கள் அடிக்கடிக்கு சாப்பிடுவார்கள். மலச்சிக்கல் இருக்கும். மலச்சிக்கல் இருந்தால் வயிற்றில் பித்தம் இருக்கும். அந்த காலத்தில் டாக்டர்கள்லாம் சொல்லுவாங்க, வாயில் தண்ணியை குடிச்சிட்டு கொப்பளிங்க அப்படின்வாங்க. அது கொப்பளிச்சா வயிற்றுலேருந்து மஞ்சள் கலரில் பித்தம் வெளியே ஓடியாந்துடும். இப்போ யாரும் செய்கிறதும் கிடையாது, பயந்துடும். இந்த மாதிரி பித்தம் வெளியே கொண்டுட்டு வந்தால் பித்தம் குறையும் இல்லையா? அந்த பித்தம்தான் வெள்ளை முடிக்கு காரணம்.
அந்த கிரகமே சூரியன் தான். அந்த கிரகமே சூரியன் தான் லக்னத்தில் இருந்தால். அதுக்கப்புறம் மூன்றாவது, சந்திரன் பலகீனமாக இருந்தால் ரொம்ப சிந்தனை பண்ணால் தூக்கம் வராது. தூக்கம் வரவில்லை என்றால் என்ன ஆகும்? வயிற்று கெட்டு போகும். வயிற்று கெட்டு போனால் பித்தம் உருவாகும். ஆறாவது பாவம், ஆறாவது பாவத்தில் புதன், ஆறாவது பாவத்தில் சனி. இதில் முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குன்னா, ஒன்று லக்னாதிபதியே பலகீனமாக இருந்து அஸ்தமாக இருந்தால் அந்த ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தில் சனி இருந்தால் இவர்களுக்கு இளமையிலேயே வெள்ளை வந்துடும். ஏன் வந்துடும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இவர்கள் உணவு கட்டுப்பாடு இருக்காது, நேரத்துடன் சாப்பிட மாட்டாங்க, சரியான சாப்பாடை சாப்பிட மாட்டாங்க, ஜீரணமாகாது, மலச்சிக்கல் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது வயிற்றில் பித்தம் அதிகமாக இருக்கும். வயிற்றில் பித்தம் அதிகமாக இருந்தால் தலைமுடி வெளுத்திடும். ஆயுர்வேத டாக்டர் எல்லோருக்கிட்டையும் போகிறாங்க, மருந்து சாப்பிடுவாங்க. ஆனால் டை அடிக்கிற நிலைமை கூட வரும். முக்கியமான விஷயம் சாப்பாடு கண்ட்ரோல். என்ன செய்தால் நமக்கு வெள்ளை முடி வராது, வரக்கூடாது? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் காலையில் ஏஞ்சிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை குடிச்சிட்டு வாக் பண்ணுங்கள், யோகாசன் பண்ணுங்கள். மலச்சிக்கல் மலை போயிட்டு வந்த பிற்பாடு தினமும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிக்கணும். அதுக்கப்புறம் புதன் தான் தலைமுடி காரணம். புதன் ஓம் கங்கணபதே நம, ஓம் கங்கணபதே நம, ஓம் கங்கணபதே நம ஜபம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் வீட்டில் கிழக்கு திசையில் தலை வைத்து படுக்க வேண்டும். ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாப்பிட வேண்டும். விநாயகர் பூஜை செய்ய வேண்டும். விநாயகர் பூஜை செஞ்சால் புதனுக்கு பூஜை செஞ்சால் மாதிரி. லக்னாதிபதியின் ரத்தினத்தை அணிய வேண்டும். இந்த மாதிரி செய்தீங்கனால் வயிற்று நல்லா இருக்கும், பித்தம் வராத, ஆரோக்கியம் இருக்கும். நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு ரொம்ப சீக்கிரம் வெள்ளை முடி வராது. இந்த மாதிரி செய்யும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம் மீண்டும் சொல்கிறேன், விநாயகர் சூரியன், விநாயகர் சூரியன் ப்ளஸ் லக்னாதிபதியின் ரத்தனம். இதை செஞ்சீங்கன்னா you can control your white hairs. நன்றி, வணக்கம்.